ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு செல்வமே, ஏமாற்றப்பட்டு, வஞ்சிக்கப்பட்டு, துரோகம் இழைக்கப்பட்டு இப்பொழுது வருத்தப்பட்டு கொண்டு உட்கார்ந்திருக்கின்றாய். உனக்கு நடந்த அநீதிக்கெல்லாம் பதில் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாய். எனக்கு தீங்கிழைத்தவர்களுக்கு என்ன தண்டனை அம்மா என்று என்னை நீ கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். இதோ உனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கும் துரோகம் இழைத்தவர்களுக்கும் சரியாக என்ன தண்டனை என்பதை தெளிவாகவே கூறுகிறேன். இறுதி வரை கேள், இறுதியில் உன் கேள்விக்கான பதில் கிடைக்கும். குழந்தையே, இப்பொழுதெல்லாம் நீ அதிகமாக புலம்ப ஆரம்பித்து விட்டாய். அம்மா, உன்னை வணங்காத நாளே இல்லை. ஆனாலும் இன்னும் என் பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை. மாறாக நாளுக்கு நாள் என் பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை. சில நேரங்களில் ஒரு முடிவுக்கு வந்துவிடலாமா என்று கூட நினைத்து விடுகிறேன். இன்றோ நாளையோ என்றாவது நீங்கள் எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுவீர்கள் என்ற நம்பிக்கையில் என்னுடைய முடிவை தினமும் தள்ளி போட்டுக்கொண்டே வருகின்றேன். ஆனால் எனக்கு ஒரு முடிவு இன்னும் வரவில்லையே, சரியான முடிவை இன்னும் நீங்கள் தரவில்லை என்று புலம்பிக் கொண்டுதானே இருக்கின்றாய். என் தங்கமே, இதோ உன் புலம்பல்களுக்கு ஒரு முடிவு கட்டவே உன் வாழ்க்கைக்கு ஒரு சரியான முடிவு தரவும் இன்று நான் உன்னை பார்க்க வந்துள்ளேன். குழந்தையே, முதலில் ஒன்றை புரிந்து கொள். உனக்கு எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவிற்கு தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப கர்மாவை அனுபவிக்கின்றாய். நீ இப்பொழுது அனுபவிக்கும் கஷ்டத்தை தாங்க முடியாமல் தவிக்கின்றாய். அதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், உன் துயரத்தில் பெரும் பகுதியை நான் என் பிள்ளைக்காக அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். உன் பாவ கணக்கினையும் கர்ம வினைகளையும் விரைந்து தீர்க்கவே உன்னை விட அதிகமாக நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். இந்த சூழ்நிலையில் எனக்கு உன்னுடைய ஒத்துழைப்பு தேவை. குழந்தையே, நீ எதுவும் செய்ய தேவையில்லை. உன்னுடைய மனதை மட்டும் அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான குழப்பங்களையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கான வெற்றி உன்னிடமே வந்து சேரும். நான் கூறியது எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்காது. ஒவ்வொன்றும் உன் எதிர்கால வாழ்வில் நடக்கவிருப்பதை நான் முன்கூட்டியே உன்னோடு தெரிவித்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை நான் உனக்கு கூறிய என் வாக்குகள் ஒன்று விடாமல் உன்னுடைய வாழ்நாளில் நடந்தேறும். இப்பொழுது நீ உன்னுடைய உழைப்பும் அன்பும் உன் மதிப்பும் தெரியாத மனித மிருகங்கள் மத்தியில் அகப்பட்டு கொண்டு தவிக்கின்றாய். கவலை வேண்டாம் செல்லமே, அங்கும் நான் உன்னோடு தானே இருக்கின்றேன். நீ உன்னுடைய கடமைகளை மட்டும் சரிவர செய்து வா. உன்னுடைய உள்ளத்தில் எப்பொழுது குழப்பம் வந்தாலும் நான் உன்னோடு உன்னுள்ளே இருக்கிறேன் என்பதை நினைத்துக்கொள். உன்னுடைய குழப்பங்கள் அனைத்தும் தீரும். உனக்கான காலம் வந்துவிட்டது மகளே. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்க போகிறது. நீ நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் தீரும். உன் கேள்விகள் அனைத்திற்கும் நல்லதொரு விடை கிடைக்கும். உன் வாழ்க்கைக்கு நல்லதொரு முடிவும் கிடைக்கும். ஆனால் இந்த முடிவில் உன் வாழ்க்கை முடிந்து விடாது. இந்த முடிவின் மூலமே உன்னுடைய வாழ்க்கை புதியதாய் ஆரம்பிக்கும். நீ என் செல்ல பிள்ளை. என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவர் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னோடு இருக்கையில் எதற்கும் கடுகளவும் கூட ஒரு நாளும் கலங்காதே குழந்தையே. யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போல தோற்றம் உனக்கு தெரியலாம். கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள். நல்லதையே செய்கிற நான் மட்டும் கஷ்டப்படுகிறேன் என எரிச்சலோ கவலையோ படாதே. அவர்களெல்லாம் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்பொழுதுள்ள மேன்மையிலிருந்து கீழே தள்ளப்படுவார்கள். நீயோ விருட்சத்தை போன்றவள். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அனைத்து பேரும் உன்னை ஏமாற்றி சென்றாலும் நிச்சயம் கலங்காதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர்விட்டு இருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வரும் நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் நமக்கு துரோகம் இழைத்தவர்களும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பது உனக்கு சரியாக தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய். இன்று நான் நாளை நீ என்று சொல்லிக்கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவர்களை பார்க்கும் பொழுது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவரை பார்த்து பரிதாபப்படு. இப்படி செய்யும் பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் பாதிக்கப்பட மாட்டாய். ஏனென்றால் அப்போது உன் மனதை படிக்கின்ற நான் நிச்சயம் வெகுமதிகளை அள்ளி தருவேன். குழந்தையே, யாராக இருந்தாலும் கடவுளிடம் கூறாவிட்டாலும் தன்னுடைய கர்ம வினைகளுக்கு பதில் கூறியே ஆக வேண்டும். எனவே உனக்கு தீங்கு இழைத்தவர்களையும் இப்பொழுது உனக்கு தீங்கு செய்ய நினைத்து கொண்டிருப்பவர்களையும் நினைத்து நீ பயப்பட தேவையில்லை குழந்தையே. எதை நினைத்தும் கலங்காதே குழந்தையே. யாரை நினைத்தும் கோபப்படாதே. உன் துன்பங்களை அவர்கள் கரைத்து கொண்டிருக்கிறார்கள். உன் கர்மாக்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான தண்டனையை அவர்கள் அனுபவிக்கும் காலத்திலுமே கூட அவர்களை பார்த்து நீ ஏளனம் செய்யாதே.
குழந்தையே, அவர்கள் செய்த தவறை நீயும் செய்துவிடாதே. அவர்களை பார்த்து இரக்கப்பட்டு விட்டு அப்பொழுதுமே கூட உன்னால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு செய்து வா. இவ்வாறாக உன் மனம் பக்குவப்பட்டு விட்டால் உன்னுடைய புண்ணிய கணக்குகள் பல மடங்காக உயரும். எப்பொழுதும் யார் மீதும் கோபப்படாதே. எல்லோர் மீதும் அன்பையே செலுத்தி கொண்டு வா. உன் எதிரியே ஆனாலும் துரோகியே ஆனாலும் பேரன்பை செலுத்தி கொண்டு வா. இவ்வாறாக உன் மனம் பக்குவப்பட்டுவிட்டால் நன்மையை தவிர வேறெதுவும் உன்னை நெருங்காது. என் பிள்ளையே, நான் இங்கு பல்வேறு மன உளைச்சலிலும் கஷ்டங்களிலும் தவித்து கொண்டிருக்கிறேன் அம்மா. ஏனம்மா நீங்கள் என்னை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை என்றும் என்னை நோக்கி நீ கதறுவதையும் நான் பதில் சொல்லாத இருப்பதாக நினைத்து தவிப்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ என்னை அறியும் முன்பாகவே நான் உன்னை அறிந்தவள். நீ உன் தாயின் கர்ப்பத்திற்கு வருவதற்கு முன்பே உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்தும் உனக்கு தெரியும். நான் பூர்வத்திற்கும் முந்தியவள். எனது துவக்கம் எப்படி இல்லையோ அதேபோல் முடிவு என்பது இல்லாததால் நீ முதல் முதலால் என்னால் படைக்கப்பட்டது முதல் கர்ம வினையால் இருக்கின்ற ஒவ்வொரு பிறவியும் நான் அறிவேன். இந்த பிறவியையும் இனி வரும் பிறவியும் கூட நான் அறிவேன். நான் வெறும் விக்கிரகமோ சிலையோ அல்ல என்று முழு சரீரத்தில் இருந்து பேசாமல் போனாலும் சகல இடங்களிலும் வியாபித்து உனக்காக நான் உலவிக் கொண்டிருக்கின்றேன். குழந்தையே, என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. உன்னை காக்கின்ற பிராணவாயுவும் நான் தான். துக்கத்தில் நீ அழும்பொழுது துடைக்கும் கைகளும் நான் தான். உன் மனதை சற்று தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை நான் அனுமதித்திருந்தேன். அது உனக்கு கேடாக இருந்தது. ஆனால் இனி அது நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். உன்னை பாதுகாப்பதற்காகவே நான் உன்னோடு இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் நான் உன்னை தேற்றுகிறேன். கவலைப்படாமல் இரு. உனக்கு தீங்கிழைத்தவர்களுக்கு சரியான தண்டனையை நிச்சயம் கால நேரம் வரும்பொழுது நான் அவர்களுக்கு கொடுப்பேன். நீ நம்பிக்கையோடு நல்லதை நினைத்து நல்லதையே செய்து வா. உனக்கும் நல்லதே நடக்கும். என்னை நம்பினால் நல்லது மட்டும்தானே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பான குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இது உன் கண்ணில் படும் நேரம். நீ உன்னுடைய மனதில் என்ன நினைத்தாயோ அதற்கான பதிலை நிச்சயம் நான் சொல்கிறேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேள் குழந்தையே. இது உன்னுடைய இறுதி கட்டம்தான். ஆனால் உன்னுடைய வாழ்க்கைக்கல்ல.
உன்னுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், வறுமைகள், வேதனைகளுக்கு இறுதி கட்டம் இது. நீ படும் கஷ்டங்களுக்கு இறுதி கட்டம். உன்னை துன்புறுத்தவும் கஷ்டப்படுத்த நினைப்பவர்களுக்கும் இது இறுதி கட்டம். உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்காகத்தான் உன் அம்மா நான் ஆசைப்படுகிறேன். உன்னை நேர்மறையாக சிந்திக்க சொல்லும் நான் எப்பொழுதும் எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் விதைக்கவே மாட்டேன். உனக்குள் எந்தவித பயத்தையும் படபடப்பையும் ஏற்படுத்த மாட்டேன். உனக்கு அப்படி தோன்றினால் என்னை முழுமையாக மனதில் நினைத்துக்கொள். நீ எதிர்மறையாக சிந்திப்பதை உன் அம்மா நான் விரும்புவதில்லை. எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே விரும்புகிறேன். நீ கை கழுவும் நேரத்திற்குள் உனக்கு மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்து அதிபதியாக மாற்றுவதற்கு உன் அம்மாவால் முடியும். உன்னுடைய வலியும் எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய வலிமையும் எனக்கு நன்றாக தெரியும். உன் வலியை தாங்கக்கூடிய வலிமையை உனக்கு கொடுத்தது உன் அம்மாதான் என்பதை மறந்து விடாதே. வலியை தாங்கும் சக்தியை கொடுப்பதற்கு பதிலாக வலியே வராமல் தடுக்க கூடாதா அம்மா என்று நீ கேட்கலாம். போராட்டங்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இல்லை என்றால் உனக்கு மன வலிமையும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இல்லாமலேவா போய்விடும். அதற்காகத்தான் இந்த சிறு சிறு சோதனைகள் எல்லாம். நீ என்னுடைய நாமத்தை மிகுந்த அன்புடனும் பக்தியுடனும் சொல்லிக்கொண்டு இருந்தாலே போதும். உன்னை வழிநடத்த நானே ஓடோடி வருவேன். நான் உனக்காக இருக்கிறேன் என்பதை நீ ஒரு பொழுதும் மறந்து விடாதே. குழந்தையே, நான் உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன். வாழ்க்கையில் எவ்வளவு பணம் சம்பாதிக்கலாம் என்பது முக்கியமல்ல. உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வந்து உதவுவதற்கு நீ எத்தனை மனிதர்களை சம்பாதித்து வைத்திருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். அதில்தான் நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இருக்கிறது. நீ உதிக்கும் சிறு சிறு புன்னகைக்கு இந்த உலகத்தையே மாற்றும் சக்தியை உன் அம்மா நான் நிச்சயமாக கொடுப்பேன். ஏனென்றால் உன்னுடைய புன்னகைக்கும் உன்னுடைய நம்பிக்கைக்கும் அத்தனை பெரிய சக்தி இருக்கிறது. நீ எத்தனைதான் தானமும் தர்மமும் செய்தாலுமே கூட உனக்குள் இருக்கும் நிதானம், நீ நிதானமாக பொறுமையாக இருந்தாலே வாழ்க்கையில் பல தடைகளை கடந்தே விடலாம். என் பிள்ளை நிம்மதியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பதுதான் இந்த அன்னைக்கு சந்தோஷம்.
அதற்கான வழிவகைகளை நான் நிச்சயமாக உருவாக்குவேன். நீ கவலைப்படாமல் இரு. அனைத்தையும் நானே பார்த்து கொள்கிறேன். இன்று முதலே உனக்கான மகிழ்ச்சி காலம், உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. நீ நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். உனக்கு துணையாக எப்பொழுதும் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிழலாக உன் அன்னை உன்னுடனே வருவேன். சகல சௌபாக்கியங்களும் பெற்று செல்வ வளங்கள் அனைத்தும் பெற்று நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் என்பதே இருக்காது. உன் கஷ்டங்களுக்கு தீர்ப்பு வந்து விட்டது. இன்று இரவோடு இரவாக உன் கஷ்ட காலம் முடிந்து நீ சந்தோஷமாக வாழ்வாய். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.